தமிழ் சினிமால முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இருக்காரு நடிகர் சூர்யா. அடுத்ததா அவருக்கு என்ன படம் ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்கு அப்படின்னா விக்னேஷ் சிவன் அவருடைய இயக்கத்துல தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்ற படம் பொங்கலுக்கு ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த படத்துல சூர்யா அவர்கள், கீர்த்தி சுரேஷ் மற்றும் முன்னணி நடிகர்கள் எல்லாருமே அந்த படத்தை நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் அடுத்ததா சூர்யா அவர்கள் என்ன படம் கமிட் ஆயிருக்காரு அப்படின்னா Selvaraghavan அவருடைய இயக்கத்துல சூர்யா அவர்கள் கமிட் ஆறாரு. ஸோ அந்த படம் அவருக்கு முப்பத்தி ஆறாவது படம். ஸோ அந்த படத்தினுடைய பூஜையை சூர்யாவுடைய அப்பா மற்றும் நடிகருமான சிவகுமார் அவர்கள் துவங்கி வைத்தாரு. ஸோ அந்த படத்துக்கு தான் அடுத்து சூர்யா அவர்கள் பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்காரு. சோ பொங்கலுக்கு அப்புறம் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இன்னும் நிறைய விஷயங்கள் வெளிவர காத்துட்டு இருக்கு. அந்த படத்துல யார் யாரெல்லாம் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்ற விஷயமும் அடுத்துதான் சொல்ல போறாங்க. இன்னும் அந்த படத்துக்கு மற்ற நடிகர்கள் நடிகைகள்லாம் தேர்வு பணி மும்முரமா நடந்துட்டு இருக்கான். அடுத்ததா என்ன நியூஸ் அப்டேட் நான் சொல்ல போறேன் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு பாலாஜி மோகன் அவருடைய இயக்கத்துல maari அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படத்துல dhanush அவர்கள், காஜல் அகர்வால் இன்னும் நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இதனை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுல மறுபடியும் அந்த படத்தினுடைய இரண்டாம் பாகம் maari 2 அப்படின்ற படத்தை இயக்க போறாரு பாலாஜி மோகன். ஸோ அந்த படத்துல dhanush அவர்கள், சாய் பல்லவி, வரலட்சுமி சரத்குமார், ரோபோ சங்கர் இன்னும் நிறைய பேர் அந்த படத்துல கமிட் ஆயிருக்காங்க. மேலும் இந்த படத்தினுடைய படப்பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நியூ இயர் வந்துருச்சு இல்லையா, படப்பூஜை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ரெடி ஆயிட்டு இருக்காங்க படத்துக்கு. பொங்கலுக்கு அப்புறம் இந்த படம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ தொடர்ந்து அந்த பணிகள் ஆகஸ்ட் மாசத்துக்குள்ளேயே அந்த படம் எல்லாம் முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் பண்ணி முடிக்க போறாராம். Because அதுக்கப்புறம் வேற ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, அது என்னன்னு நான் அப்புறம் சொல்றேன். மேலும் இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே வந்து அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒளிப்பதிவாளராக ஓம் பிரகாஷ் அவர்கள் ஒர்க் பண்ண போறாங்க. எடிட்டராக பிரசன்னா ஜி கே அவர்கள் ஒர்க் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் காஸ்டியூம் டிசைனர் வாசுகி பாஸ்கர், அப்புறம் வந்து ஸ்டண்ட்ல வந்து சில்வா அவர்கள் ஒர்க் பண்ண போறாங்க. மேலும் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா maari ஒன் மியூசிக்ல வேற லெவல், பிஜிஎம்ல அதுக்கு மேல வேற லெவல். அப்போ maari டூல வந்து அதுக்கு தகுந்த ஒரு மியூசிக் டைரக்டர் தான் போடணும். Yes, we are too loved Yuvan Shankar Raja அவர்கள் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறாரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு பொங்கலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள இந்த படத்தை கண்டிப்பா முடிச்சாகணும். Because என்ன சஸ்பென்ஸ் அப்படின்றத நான் சொல்ல போறேன். அடுத்த dhanush அவர்கள் என்ன படம் பண்ண போறாருன்னா தானே இயக்கி தானே நடிக்க உள்ள படத்துல தான் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ண போறாரு. சோ அந்த படத்தை யார் தயாரிக்க போறாங்க அப்படின்னா தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிக்க போறாங்க. மேலும் இந்த மாதிரி maari 2 பத்தின அப்டேட்ஸ், அதே மாதிரி வந்து அவர் நடிக்க இருக்கும் படத்தின அப்டேட்ஸ் தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவு பண்ணிட்டே இருப்பேன். அதுக்கு நீங்க கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்கள் நீங்க பதிவு பண்ணா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம்.